நெக்ஸ்ட் இன்னொரு கொஸ்டின் போட்டிருக்காங்க, ரூபதாரணி அவங்க போட்டிருக்காங்க. கரூர் இஷ்யூல விக்டிம்ஸா இருக்கும்போது அவங்க சிபிஐ கேட்டது, அதுலதான் சிபிஐ கொடுக்குறோம்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க. உங்க வீடியோல நீங்க நிறைய டைம் ரிப்பீட் பண்ணிருக்கீங்க எஸ் சார். ஸோ சிபிஐ வேணாம்னு எப்படி கவர்மெண்ட் சொல்ல முடியும்? இது அவங்க ரைட்டு தானே, அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்ல.
இல்ல, அஸ் அ கவர்மெண்ட் கொஞ்சம் நம்ம மெச்சூரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். As a government, Tamil Nadu government வந்து இப்ப டக்குன்னு சிட்ல இருந்து ஒன் மேன் கமிஷன் வந்து மாத்தி அமைக்கும் போது அவங்க டிஃபெண்டிங் பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கிறாங்க. இதை கோர்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறது அக்செப்ட் பண்ணாதது நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். ஸோ எனி டே ஆக்சுவலாக இதை ஃபைல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். பட் ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை ஃபைல் பண்றாங்க. காரணம் என்னன்னா, நாங்கள் வந்து ஃபெடரல் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய மாநில உரிமைகளை நாங்கள் பாதுகாக்கிறோங்கிறது எல்லா லெவல்லையும் போய் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பெட்டிஷனை வந்து இப்போ ஃபைல் பண்றதுக்கு காரணம் அந்த ஆங்கிள் தான். ஏன்னா பெட்டிஷன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அஃபிடேவிட்ல ஃபெடரல் ஆங்கிளும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அஃபெக்ட் ஆகுது, சிபிஐ வழக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்க மாற்றி அமைக்க கூடாது, ஃபைனல் ஆர்டர் வழியா தான் பண்ணியிருக்கணும், இன்டர் ஆர்டர்லயே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வைக்கும்போது அந்த ஃபெடரலிசம் இருக்கிறதுனால தான் இந்த அஃபிடேவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Thank you sir. Sir, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான question from Ranjith Pandurangan. How Edappadi was able to conduct public meeting in Gobichettipalayam while TVK still awaits for SOP?
So இதுல வந்து ரெண்டு விஷயம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த 5000 லிமிட்டுக்குள்ள வருவாங்கன்றது தான். அந்த 5000 limit out of 5000 limit, இது ரெண்டு தான் நம்மளுடைய பாயிண்ட். நீங்க எஸ்ஓபி எடுத்து பார்த்தீங்கன்னா 5000க்குள்ள இருந்தா அப்ரூவல்ஸ் எதுவும் பெருசா தேவையில்லைங்கிறது தான் அந்த எஸ்ஓபியே. 5000க்கு மேல போனா எஸ்ஓபி வேணும். ஸோ இது இந்த ஆங்கிள் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னிய தேதியில லீடர் விஜய் அவர்கள் if he steps out from home, டெஃபினட்டா crowd is more than 5000. இது அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா நீங்க சொல்லுங்க எலெக்ஷனுக்கு?
எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஒரு அட்வான்டேஜா பார்க்கணும்.
Disadvantage sir.
ஏன்னா people are more support for Vijay.
Right perspective, right perspective.
But
So leader Vijay அவர்களுக்கு மாபெரும் சப்போர்ட் இருக்கு. பார்க்கணும்னு துடிக்கிறாங்க, பார்க்கறவங்க ஓட் போட்டுருவாங்க. சும்மா சொல்லலாம், பாக்குறவங்க போட மாட்டாங்க, வர கூட்டம் போட்டுருமா, அதுன்னு சும்மா பொலிட்டிக்கல் பாயிண்ட். பட் வரவங்க கண்டிப்பா போடுவாங்க.
yeah, so அப்போ இப்போ எடப்பாடி அவர்கள் வந்துட்டு அவங்களோட பொதுவெளியிலயோ இல்லைன்னா அவங்களோட வெப்சைட்லயோ, அதாவது இந்த சென்ஸ் ட்விட்டர் பேஜ் அதில் people more than 5000 members வந்திருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணாலே அது கேஸ் தான் ஃபைல் பண்ண முடியுமா?
சி, அது 5000 வந்தாங்களா இல்லையான்ற அந்த கண்ட்ரோல் யார் வச்சிருக்கான்றது அவங்க 5000 கீழே வந்தாலுமே party takes the responsibility. So அவங்களுக்கு வந்து மேசிவ் க்ரௌடுங்கிறது இன்ஃபேக்ட் வெரி சிம்பிள். இங்க டிவிகே லீடர் விஜய் அவர்களுக்கு தானா சேர்ற கூட்டம். அவருக்கு வந்து he knows it is well organised members, ஏன்னா கூட்டிட்டு வராங்க.
சார், இப்போ எங்களுக்கு என்ன புரியலன்னா, ஒரே ஒரு கொஸ்டின் சார். எங்களுக்கு இப்போ நீங்க சொன்னதுல வந்து எங்களுக்கு என்ன புரியலன்னா, மக்கள் வந்து கூட்டுறது வந்து தன்னெழுச்சியா கூட்டுறது வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கான பாதுகாப்பு வந்து கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் போது, இது எப்படி சார் நம்ம ஒரு கட்சி பார்ட்டிக்கு கொண்டு போய் நம்ம திணிக்க முடியும்?
அதுதான் இப்போ வந்து மேட்டர் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டு. எஸ்ஓபியோட டைரக்ஷன்ஸ் வந்து வரக்கூடிய நாட்கள்ல ஆர்டர் பாஸ் பண்ண உடனே அது எப்படி செயல்படுத்தணுங்கிறது கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் தான் டெமோக்ரஸியுடைய அடித்தளமே. ஸோ விஜய் அவர்கள் வெளில வரக்கூடாது, அவர் வந்தா கூட்டம் வருதுன்னு சொன்னா எலெக்ஷன்ஸ் எப்படி அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு? அப்ப டெமோக்ரஸி எங்க இருக்கு? ஸோ அப்படின்னும் போது அப்புறம் அடுத்த குற்றச்சாட்டு, நான் வீட்டை விட்டே வெளில வர மாட்டேங்கிறாரு, வீக்கெண்ட்ல தான் வெளில வராரு. எவ்வளவு குற்றச்சாட்டு பாருங்க. ஒரு லீடர் மேல இத்தனை குற்றச்சாட்டு வைக்கும்போது அப்போ லீடர் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், இந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து நம்ம பெட்டிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு இரேஷனலா எனக்கு படுது sir. Reason being, yes, reason being, if something serious ஹேப்பன்டுன்னா immediately we have to react.
கண்டிப்பா
As a political party we have got certain this one duty towards the this one people. So immediately we have to react. One month நான் பெட்டிஷன் கொடுத்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ப்ராட்டஸ்ட் நடத்துறதோ அல்லது ஒரு தன்னெழுச்சியாக கூட சில விஷயங்கள் நடக்கும். ஸோ ஒன் மந்த்துக்கு முன்னாடி பெட்டிஷன் கொடுக்கணுங்கிறது வந்து I find it irrational and it is not அதை வந்து இப்போ
arbitrary sir, it is arbitrary. நீங்க சொல்றது வந்து இட்ஸ் ஆர்பிட்ரேட்டரி.
எஸ். ம்
முடியாத காரியத்தை இப்ப இருக்கிறதே 4-5 மாசம், அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துரும்.
ம் எஸ்.
மேக்ஸிமம் ஒரு 2 மீட்டிங் தான் நடத்த முடியும் அந்த குவாண்டம்ல பாத்தீங்கன்னா.
ம்
ஸோ டிலே ஆக ஆக அவங்களுக்கு சக்சஸ் நினைக்கிறாங்க.
ம்
ஸோ the point வந்து இங்க வந்து that's what the matters in the judiciary. So we have to wait and watch. எஸ்ஓபிக்கு வந்து என்ன கைட்லைன்ஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இஷ்யூ பண்றாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் சார்.
இல்ல, court, can the court modify this one, the conditions, some of the conditions?
Yeah, see the court வந்து டைரக்ஷன்ஸ், கோர்ட்டுக்கு வந்து இப்போ எஸ்ஓபி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சர்க்குலேட்டும் பண்ணியிருக்காங்க பார்ட்டிஸ்க்கு. பார்ட்டிஸும் வந்து ரிசர்வேஷன்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து வரக்கூடிய நாட்கள்ல வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம் sir.
So we can hope for the best, right?
We should hope for the best sir.
Yes, thank you.
Okay sir,
Sir, இப்போ வந்து இப்போ ஒரே நிமிஷம் ப்ரோ, மிகில் ப்ரோ. இப்போ வந்து கூட்டங்களுக்காக தான் வந்து இப்போ எஸ்ஓபி வந்து கொடுத்துருக்காங்க சார் கவர்மெண்ட். இப்போ வந்து போலீஸுக்கோ நாங்கள் இந்த இத்தனை கூட்டம் வந்தால் நாங்கள் இவ்வளோ போலீஸ் கொடுப்போன்ற மாதிரி போலீஸ் தரப்புல இருந்தோ இல்லை கவர்மெண்ட் சைட்ல இருந்தோ எந்த ஒரு எஸ்ஓபி அந்த இதுவும் கொடுக்கல. இது வந்து கோர்ட்டு கேட்குமா சார்? இதுக்கான எதனா கேட்டு?
கண்டிப்பா கண்டிப்பா. It's a court is a constitutional court. Always the orders are definitely appealable. But the point here is court வந்து will consider all angles and pass the directions for sure. Principles of natural justice follow பண்ணி தான் பாஸ் பண்ணுவாங்க ஆர்டர்ஸ்.
Thank you sir. இந்த டாபிக்ல வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கொஸ்டின், இதை முடிச்சுட்டு நம்ம அந்த எஸ்ஐஆர்க்கான டிஸ்கஷன் போயிடலாம் சார்.
ஒரு 8:50, 7:50 வரைக்கும் என்ன ஒரு 8 o'clock இன்னொரு மீட்டிங் இருக்கு. 7:50க்குள்ள we can have a very brief conversation.
Yeah, quickly close பண்ணிடலாம் சார். சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு டிவிகே கட்சிக்கு சாதகமா அண்ட் பாதகமா இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
என்னை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை ஆகப்பட்டது யூனியன் கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணி பண்ணாத சிபிஐ இன்வெஸ்டிகேஷன். இது வந்து கோர்ட் ஆர்டர் பண்ணி கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன்னால கண்டிப்பா இண்டிபெண்டா தான் இருக்கும். ஏன்னா Supreme Court monitored investigation. So அதனால டிவிகேக்கு இது வந்து கண்டிப்பா சாதகமாக தான் இருக்கணும். காரணம் என்னன்னா, நீங்க வந்து உங்க ரெக்கார்ட்ஸை கொடுப்பீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க ரெக்கார்ட்ஸை கொடுப்பாங்க. எங்கெல்லாம் இருக்குன்றதை வந்து அவங்க அசஸ் பண்ணி அதுக்கான ரிப்போர்ட், ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தாகணும். So they will be doubly cautious. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபர்தர் அப்பீலபிள் கிடையாது, அதுவும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அல்டிமேட் பவர் இருக்கக்கூடிய கோர்ட் நம்ம நாட்டில் அபெக்ஸ் கோர்ட். ஸோ அதனால வந்து சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து தரோவா பண்ணிட்டு தான் எல்லா ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டும் பண்ண போறாங்க. அதனால ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கிறதுனால டிவிகேக்கு வந்து இது வந்து டெஃபினட்டா பாதகமாக தான், சாதகமாக தான் அமையும்.
Thank you sir. Sir thank you sir.
சாதகமாக தான் அமையும்.
நம்ம எஸ்ஐஆர் டிஸ்கஷன் போயிடலாம் சார்.
யா,
எஸ்ஐஆருக்கு வந்துட்டு இன்னைக்கு ஆக்சுவலாக ஹியரிங் இருந்திருக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து இல்லையா? ஆர் தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்துட்டு கண்டக்ட் பண்றதை பத்தி.
ஆமா.
ஸோ அது ரிலேட்டட் என்ன அப்டேட் வந்திருக்கா சார்? ஸோ அது எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு ஆர்கியூ பண்ணோம். ஸோ எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலத்துக்கும் ஒரே ஒரு ஆர்டர்ஸ் தான் சுப்ரீம் கோர்ட் வந்து தொடர்ச்சியாக சொல்றாங்க. Maybe we can extend the time for SIR உடைய அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமே தவிர ஃபர்தரா வந்து எஸ்ஐஆர்ஏ ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா ரைட் டு ஓட்டுங்கிறதே is given to the people only because when your அவங்க பேர் வந்து எலெக்ஷன் ரோல்ஸ் இருந்தா மட்டும்தான். ஸோ அதனால இது வந்து இன்னோவேட்டபிள் ப்ராசஸ். யாருமே இது வேணாம்னு யாருமே சொல்ல, எஸ்ஐஆரே வேணாம் நம்ம நாட்டிலேன்னு சொல்ல முடியாது. காரணம் எலெக்ஷன் ரெக்கார்ட்ஸை அப்டேட் பண்ணி தான் ஆகணும். அந்த டைம் லைன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 months 5 months இதுக்குள்ள முடிக்கணும், இவ்வளோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து இருக்கணும், பிஎல்ஓட பிஎல்ஏஸ் வந்து சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னும் போது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கிறத மட்டும்தான் லீடர்ஸ் வந்து அப்போஸ் பண்ணாங்க. ஃபார் that matter TVK பொறுத்த வரைக்கும் நீங்க லீடர் விஜய் அவர்களுடைய வீடியோ எடுத்து பாருங்க, அவர் எங்கேயுமே எஸ்ஐஆரே வேணான்னு சொல்லலை, என்னென்ன ஃபார்ம்னு கிளியரா எஜுகேட் பண்ணியிருக்காரு. ஸோ இல்ல டைம் வந்து ஷார்ட்டுங்கிறதா எல்லாரோட பாயிண்ட்டும். ரெக்கார்ட்ஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்குமான்னு தெரியாது. ஃபார் that matter இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து எங்கிட்ட கொஸ்டின் கேட்டது என்னன்னா, ஆன்லைன்ல போய் ஃபில் பண்ணும்போது ஓடிபி ஜென்ரேட் ஆகல. ஸோ இமீடியட்டா they have to go and file it physically. So online நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் IT company நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, 5 மினிட்ஸ்ல வந்து ஓடிபி ஜென்ரேட் பண்ண முடிஞ்சா நீங்க ஃபைல் பண்ணிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இப்போ ஊருக்கு போய் ஃபைல் பண்ணோம். பை the வே இப்போ மழை பெய்யுது. ஸோ ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டிஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனால எனுமரேஷன் டேட்டை வந்து தள்ளி தள்ளி, அதாவது எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கக்கூடும். எஸ்ஐஆர்ஏ நிறுத்தி வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்காது. பேசிக்கா நீங்க யோசிங்க, ஒரு ஃபேர் எலெக்ஷன் நடக்கும்போது லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணி தான் ஆகணும். லாஸ்ட் டைம் வந்து சம்மரி ரிவிஷன் பண்ணியிருக்காங்க, அது வேற. பட் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது தொடர்ச்சியா 1959 நாலுல இருந்து நடந்துட்டு தான் இருக்கு. அப்பெல்லாம் சோஷியல் மீடியா இல்ல, ஸோ இதை பத்தி பெருசா பேசல. எல்லாரும் ஒரு சிம்பிள் ஃபார்மா எலெக்ஷன் ஃபார்ம் அப்டேட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டோம். ஆனா எனுமரேஷன் ஃபார்முங்கிறது தொடர்ச்சியா பண்ணிட்டு தான் இருக்காங்க பெரியவங்களும். இப்ப புது ஓட்டர் லிஸ்ட்ல புது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வர்றதுக்கான அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பா கேக்குதுங்களா?
I think break ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சாரி சார், எஸ், கேக்குதுங்களா? எஸ். ஸோ நம்ம டெஃபினட்டா இன்னொரு பிகில், நான் இன்னொரு மீட்டிங் இருக்கு.
Yeah, okay sir, okay sir.
I think I answered most of the questions. நீங்க என்ன ஒரு உதவி வேணாலும் சொல்லுங்க. Any time legal sessions or whatever the update comes, even political matters, we are ready to give a perspective and we'll definitely help you. And I
Yeah, thanks for
Can I ask final question, sir?
really, really appreciate the சொல்லுங்கம்மா.
Sir, GS மணி வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீல் பண்ணியிருக்காரு, இந்த ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காரு. சப்போஸ் ஜிஎஸ் மணியை வந்து வாபஸ் வாங்க ப்ரெஷர் பண்ணுனாங்கன்னா, வாபஸ் வாங்கினாருன்னா இது எப்படி மாறுமா? சிபிஐ கிட்ட இருந்து திருப்பி எஸ்ஐடிக்கு மாறுமா?
இல்ல, இது வந்து வாபஸ் வாங்குறதுங்கிறது வந்து ஆல்ரெடி ஆர்டர் பாஸ் பண்ணதுக்கு முன்னாடி சாத்தியக்கூறு. ஆல்ரெடி இந்த மேட்டர் வந்து அட்ஜுடிகேட் பண்ணி ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, இன்ட்ரீம் ஆர்டர். ஸோ வித்ட்ரா பண்றதுங்கிறது less chance.
Okay sir, thank you sir. Sir, and last question. இப்போ வந்து தமிழ்நாட்டில் நிறைய இஷ்யூஸ் இருக்கு, உமன் சேஃப்டி அகேன்ஸ்டாகவும் சரி நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ஏன் டிஎன் கவர்மெண்ட் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பீட் இஷ்யூ வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்க? இதோடைய ரிசல்ட்டை வச்சு என்ன பண்ணலாம்னு நினைக்கிறாங்க அவங்களுடைய?
At the end of the day, at the end of the day, at the end of the day, political rivals வந்து ஃபோக்கஸ் பண்றது தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அந்த அவங்களுடைய டியூட்டி அவங்க செய்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்களோட டியூட்டி அவங்க செய்கிறாங்க. ஸோ இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஹவு இதுல இருந்து நீங்க ஒரு பெருமையாகவும் நினைக்கணும். டிவிகே வந்து எந்த அளவுக்கு ரெலவெண்ட்டு, எந்த அளவுக்கு வந்து ஒரு அப்போசிங் பார்ட்டியா எமர்ஜ் ஆயிட்டு இருக்காங்கன்றத இதுல நீங்க பெருமையா தான் நினைக்கணும். பாலிடிக்ஸ்ங்கிறது எதிர்க்காம இருக்கிறது இல்ல. பாலிடிக்ஸ்ல நீங்க எப்ப வந்து நீங்க டல்லா ஃபீல் பண்ணணும்னா முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தாதான். எவ்வளவு பேர் ஒத்துக்கிறீங்க?
correct sir.
அப்போஸ் பண்ணணும். கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றது ஓகே, அது ஒரு ப்ராசஸ் தான். ஆனா அப்போஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாரு. ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 years வந்து கவர்மெண்ட்ல இல்ல கலைஞர் அவர்கள். ஆனா எதிர்த்த அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு.
அப்போ நம்ம பொலிட்டிக்கல் ஆங்கிள் நம்ம புரிஞ்சுக்கலாம். பாலிடிக்ஸுங்கிறது வந்து ஜெயிக்கணுங்கிறது வந்து செகண்டரி, ஃபர்ஸ்ட் எதிர்க்கணுங்கிறது தான் பாயிண்ட்.
Got it sir.
எப்படி எதிர்க்கிறோம், எந்த அளவுக்கு வந்து நாலேஜோட எதிர்க்கிறோம், சித்தாந்தத்தை புரிஞ்சு எதிர்க்கிறது. இப்போ டிவிகேவுடைய சித்தாந்தம் அப்படின்னு கேட்டா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது வந்து சோசியல் செக்யூலர் பார்ட்டி. அதோட மீனிங் என்ன, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா பிரியாம்பிள் எடுத்து படிக்கணும், இதை புரிஞ்சுக்கணும். அதை வந்து எப்படிலாம் வந்து நீதி கட்சி தமிழ்நாட்டில் தொடங்கினாங்க, அப்புறம் திராவிட வரலாறு என்ன, திமுக வரலாறு என்ன, அதிமுக வரலாறு என்ன, அப்புறம் நேஷனல் பாலிடிக்ஸ்க்கும் தமிழ்நாடுக்கும் என்ன மாதிரியான ஒரு ஃபெடரல் இஷ்யூஸ் வந்து இருந்துட்டு இருக்கு, பிஜேபியோட ஏன் திமுக வந்து ஈவன் தோ பொலிட்டிக்கல் ஐடியாலஜில வந்து அப்போசிங் இருந்தாலும் அப்போ வந்து கலைஞர் அவர்கள் ஏன் வந்து கூட்டாட்சி, அதாவது கோயலேஷன் ஃபார்ம் பண்ணாரு, இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ல நீங்க பார்க்க வேண்டியது வின்னிங்கிறது செகண்டரி, ஃபர்ஸ்ட் வந்து பொலிட்டிக்கலா ரெலவெண்டா இருக்கிறது தான் important. So the question first success in politics, whether the question is whether TVK is relevant in politics, answer is yes, within a short time. Within a short time.
Yeah sir, thanks sir. Considering time constraint நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். But we expect more of your session sir, not just about the current politics, current affairs, but ஜுடிஷியலாக லீகலாக நாங்கள் என்ன கற்றுக்கணுமோ அதை வந்து உங்ககிட்ட இருந்து கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு thought sir.
டெஃபினட்டா என்னுடைய
Thank you sir. One point சொல்லிக்கிறேன். இப்போ வந்து சட்டம் படிச்சவங்களுக்கு தான் வந்து சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ்லாம் புரியும். பட் நீங்க வந்து எல்லாருக்குமே புரியுற மாதிரி ஈஸியா வந்து கொஞ்சம் சொன்னீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப thanks sir.
டெஃபினட்டாமா நான் என்னோட நன்றிகள். TVK_CAFE இன்னும் மேலும் மேலும் வளரணும், நிறைய விஷயம் நீங்க செய்யணும், பாட்காஸ்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய உழைப்பு கண்டிப்பா வந்து TVK உடைய லீடர் விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்போது அந்த கண்டிப்பா அந்த கான்ட்ரிபியூஷன் ஆகப்படுது பெரிய கான்ட்ரிபியூஷனா இருக்கும். All the very best to TVK_CAFE and do well. My support is always there.
Thank you sir.
Thank you.
Thank you sir.
Thank you, sir.
Thank you so much.
Thank you so much.
All the best.
Thank you sir.
Thank you so much.
Okay, நம்ம TVK_CAFE listeners, participants, இன்னைக்கு என்னையோட ஸ்பேஸ், அதாவது இன்னைக்கு ஸ்பேஸ்ல வந்து நிறைய விஷயம் ஒரு லீகலா நம்ம என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு TVK சார்பில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் சைட்ல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கோர்ட்ல இருந்து இந்த கேஸ்க்கு எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு காலையில நியூஸ் பார்த்தோன்னே நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் பதத்தோட.